Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம் ஆறாம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் மனம் ஆத்மாவுக்கும் புலனுக்கும் இடைப்பட்டது. உயிருக்கு முன்பாகவும் கர்மேந்திரிய ஞானேந்திரியங்களுக்கு பின்பாகவும் வருகிற ஒன்றை சொல்ல வேண்டும். ஜீவனுக்கு ரொம்பவும் முக்கியமான ஒன்று அதுதான் மனஸ். இந்திரியங்களால் பெரும் அனுபவங்களை எல்லாம் உணர்வது மனஸ்தான். ஆனால் இந்திரிய உபகரணங்கள் இல்லாமலேயும் அது தானாக அனுபவங்களை பெறும். பல தினுசாக எண்ணி எண்ணி கல்பனைகள் செய்வதிலேயே சந்தோஷம், பயம், துக்கம் எல்லாம் படுவது பின்னே சொன்ன வகையைச் சேர்ந்ததுதான். ஒரு கல்யாணம் என்றால் சந்தோஷப்படுவது, ஒரு சாவு என்றால் துக்கப்படுவது, ஆவிசேஷ்டை என்று கேள்விப்பட்டால் பயப்படுவது, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு லாட்டரி விழுந்தால் பொறாமைப்படுவது என்றிப்படி பல உணர்ச்சிகள் மற்ற இந்திரியங்களின் மூலமாக இன்றி மனசுக்கே டைரக்டாக உண்டாகிறவைதான். உயிரை பற்றி ஒரு மனுஷனுக்கு தெரியாதது போல மனசை பற்றி தெரியாமல் இல்லை. கர்மேந்திரிய ஆனந்தத்தை விட ஞானேந்திரிய ஆனந்தத்தை பெரிசாக நினைக்கிற மனுஷன் அந்த எல்லா இந்திரியங்களின் ஆனந்தத்தையும் விட மனசின் தனித்த ஆனந்தத்தையே பெரிசாக நினைக்கிறான். குடி, கஞ்சா, ட்ரக் என்று போகிறானே, அது எதற்கு? போதையிலே கண் தெரியாமல், காது கேட்காமல், வாயும் குளறி போய், அதாவது ஞானேந்திரியங்கள் எல்லாவற்றையும் ஹானி செய்து கொண்டு தள்ளாடி தள்ளாடி நடந்தபடி, அதாவது கர்மேந்திரியத்தையும் ஹானி செய்து கொண்டு ஏதோ ஒரு சாக்கடையில் போய் புரளுகிறானே, தன்னையே படேர் படேர் என்று அடித்து கொள்கிறானே, எதனால், எதற்காக? தனக்கு ரொம்பவும் பிரியமான சரீரத்தை இத்தனை கஷ்டப்படுத்தி கொள்வது? அந்த போதை நிலையில் மனசிலே இவனுக்கு ஏதோ ஒரு ஆனந்தம் தெரிகிறதே, அதற்காகத்தான். கர்மேந்திரிய ஞானேந்திரியங்களை மட்டுமின்றி அறிவுக்கே இந்திரியமான மூளையையும் அந்த நிலையில் பறிகொடுத்துவிட்டு இவன் தேடி போகிற எதுவோ ஒன்று மனசின் ஆனந்தம்தான். கவலைகளை மறக்கணும், மனஸ் சந்தோஷமாய் இருக்கணும் என்றுதான் மற்ற இந்திரியம், மூளை இவற்றிலுள்ள அதீத பற்றையும் விட்டு ஊர் அவமானத்தையும் வாங்கிக் கொள்ள தயாராக போதை வஸ்துவில் போய் விழுகிறான். சரி, பழைய கேள்வியை மறுபடி கேட்கிறேன். அந்த ஆனந்தம் அப்படியே சாஸ்வதமாக தங்கி நின்றதா? எத்தனை மொந்தை போட்டாலும் எப்போதோ ஒருபோது போதை தெளியத்தான் செய்கிறது.
ஆனந்த மாயமாக போய்விடுகிறது. வயிறு கெட்டு குடும்பம் கெட்டு இப்படி கெடுத்த பாபமெல்லாம் இவன் மேல் மூட்டையாக விழுகிறது. ஆனந்தத்துக்காக இவன் செய்த காரியமே இந்த பாப மூட்டையின் வழியாக இவனுக்கு மகா கஷ்டத்தையும் துயரத்தையும் கொடுக்கிறது. பாபம் சரதி புருஷக, அதுதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து மனத்தின் இன்பமும் நிலைத்ததல்ல. மனுஷனுக்கு தன்னிலேயே மற்ற அங்கங்களை விட அதி பிரியமானதாயிருக்கிற இந்த மனசினால் பெரும் ஆனந்தங்கூட ஒரு அளவுக்கு பிறகு அழுத்துத்தான் போகிறது. படித்த நாவல் மனசுக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அதனால் படுத்த பின்னேயும் தூக்கம் வராமல் நினைவு அதை சுற்றி சுற்றி வருகிறது. இப்படியே வித்வான் பாடின தோடி இல்லாவிட்டால் யாரோ சுவாமிகள் பண்ணின பூஜை என்று இவன் ஆழ்ந்து அனுபவித்து மகிழ்ந்த எதுவோ ஒன்று ராவெல்லாமும் மனசில் சுற்றி சுற்றி வருகிறது. மனஸ் ஆனந்தித்ததுதான். இதற்காக ஒரு செலவும் இல்லை. கையை காலை ஆட்டி வேலை செய்யும் சிரமம் இல்லை. வேறே எந்த விதமான கஷ்டமும் இல்லை. ஆனால் அதே நினைவு ராத்திரி பனிரெண்டு மணி ஒன்று என்று நீடித்து கொண்டிருந்தால் அது பிடிக்கவா பிடிக்கிறது? தூக்கம் வராமல் உபத்திரவப்படுத்துகிறதே என்று எரிச்சலாக வருகிறது. மனசைத்தான் நிஜ நாம் என்று நினைத்து கொண்டு அதற்காக மற்ற எல்லாவற்றையும் விட்டுவிட தயாராக இருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட மனசின் ஆனந்தமும் ஒரு ஸ்டேஜில் பிடிக்காமல் வெறுமனை செத்து போன மாதிரி ஒன்றும் தெரியாமல் தூங்குவதில் ஆசை உண்டாகிறது. தூக்கத்திலே உடம்புக்கோ மனசுக்கோ புத்திக்கோ ஏதாவது கொஞ்சமாவது ஆனந்தம் இருக்கிறதோ? இல்லை. இப்படி இருந்தும் அதிலே ஆசை. நாலு நாள் தூக்கம் இல்லாவிட்டால் உடம்பு மனஸ் புத்தி எல்லாமே பலகீனப்பட்டு போகிறது. ராஜபோகமாக ஜீவிக்கிறவன் சந்திரிகை தாவல்யமாய் கொட்டும் சலவைக்கல் நிலா மாடத்தில் பட்டு மெத்தையில் சயனித்துக் கொண்டிருக்கிறான். தென்றல் ஜிலுஜிலுவென்று வீசுகிறது. பிரிய பத்னி பக்கத்திலேயே சுனாதமாக வீணாகானம் செய்து கொண்டிருக்கிறாள். அத்தர் வாசனை மணக்கிறது. ஆனாலும் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இத்தனை சுகமும் தெரிய வேண்டாம் என்று மறந்து தூங்குவதற்கு ஆசைப்படுகிறான். மற்ற ஆசைகளும் ஆனந்தங்களும் அனுபவிக்கும் போதே ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அழுத்து போகிறார் போல் தூக்கம் மட்டும் தூங்குகிறவனுக்கு அழுத்து போவது என்றில்லை. அவன்தான் உணர்ச்சியே இல்லாமல் தூங்குகிறானே, எப்படி அலுப்பு தெரியும்?
ஆனால் முழித்து கொண்ட பின் மறுபடி கொட்டாவி வந்தால் இது என்ன சனியன், மறுபடி தூக்கம் வருகிறது, தலையிலே தண்ணியை கொட்டி கொண்டாவது அதை அடித்து விரட்டுவோம் என்று நினைக்கிறான். அதாவது தூக்க ஆசை ஆனந்தமும் அழுத்துத்தான் போகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடியதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.